ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN Talks. இன்னைக்கு siragadikka aasaiயில் ஒரே டான்ஸு பாட்டு தாங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலை விஜயா கிட்ட ஒரு கரெக்டாக ஒரு விஷயம் சொன்னாருங்க. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு முத்து கூட சேர்ந்துட்டு செல்வம் எல்லாருமே பயங்கரமாக வந்து வாசலில் டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க டான்ஸ் ஆடுறத பார்த்த ஸ்ருதி வந்து பொறுக்க முடியாமல் ரவியை இழுத்துட்டு அவங்களுமே போயிடுறாங்க. அப்போ ஸ்ருதி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வெஸ்டர்ன் பாட்டு வாசிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் வாசிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வெஸ்டர்ன் பாட்டுக்கு ரவி ஸ்ருதியும் ஆடுறாங்க. நம்ம மீனா வந்து முத்து பிடிச்சி இழுத்து அவங்களையும் ஆட வச்சிடுறாங்க. அப்புறம் சீதாவும் டான்ஸ் ஆடுறாங்க, செல்வம் டான்ஸ் ஆடுறாங்க. எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த மனோஜுக்கு விஜயாக்கெல்லாம் பொறுக்க முடியல. நம்ம ரோகிணி முகத்தையும் பார்க்க முடியல. அப்புறம் விஜயா வந்து மேலே போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அண்ணாமலை வந்து சும்மா விடாமல், எதுக்கு இப்போ மேலே போகிற, ஆர்த்தி எடுக்கல தான் வந்த, இரு வெயிட் பண்ணு, ஆர்த்தி முதல் எடு அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக அவரும் சொல்லிடுறாரு. விஜயாக்கு ஆர்த்தி எடுக்க மனசு வரல. உடனே வந்து ஸ்ருதியை கூப்பிட்டு, எந்த ஸ்ருதி நீயே எடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி வந்து, எனக்கு எப்படி எடுக்க தெரியும், நீங்களும் இருங்க, அதான் வந்து மீனாவோட அம்மாவும் வந்திருக்காங்களே, அவங்களையும் கூப்பிட்டு எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் மீனா அம்மாவும் வந்துடுறாங்க. மூணு பேர் சேர்ந்து ஆர்த்தி எடுக்கிறாங்க. விஜயா உடனே ஆர்த்தி எடுத்துட்டு, இந்தா கொண்டு போய் வெளில ஊற்று அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக மேலே போயிடுறாங்க. இதெல்லாம் வந்து மீனா முத்து பெருசாக கண்டுக்கல. அப்புறம் சீதாவும் மீனா அம்மாவும் கிளம்பிடுறாங்க. இல்லை டைம் ஆகுது, வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மேலே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு முத்து வந்து ரொம்ப சந்தோஷமாக அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாரு. ஆனால் விஜயா, மனோஜ், ரோகிணி எல்லாம் கூட்டம் சேர்ந்துக்கிட்டு முத்து மீனாவும் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. இந்த மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, அம்மா அங்கே இருக்கிறவங்களுக்கு அறிவே இல்லைம்மா, அவங்க சும்மா சாதாரண கம்பெனிமா காம்படிஷன் நடத்துனது, ரொம்ப முட்டாள்தனமாக கேள்விலாம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப மட்டமாகவே பேசுகிறாரு. நம்ம முத்து பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்ணுறாருன்னா, அப்பா அங்கே ஒரு விஷயம் சொன்னாங்க, மீனா என்ன சொன்னாங்கன்னு கொஞ்சம் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இல்லை மாமா அவங்க வந்து நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபை வந்து கணக்கெடுப்பாங்களாம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா சேர்ந்துப்பாங்களாம், அப்போ வந்து அன்பு வந்து அதிகரிக்குமா. எந்த இடத்துல சண்டையே இல்லைன்னு சொல்கிறாங்களோ அப்போ வந்து புருஷன் வந்து பொண்டாட்டிக்கிட்ட மறைக்கிறதும் பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட மறைக்கிறதும் தான் நடக்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து இதை பெருசாக எடுத்துக்காம, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதை காமனாக சொல்கிறது நிறைய பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இதை கேட்டோன்னு ரோகிணிக்கு முகமே மாறிடுச்சு. உடனே கிச்சனுக்கு டக்குன்னு போயிட்டாங்க. விஜயாக்கு வேற லைட்டாக டவுட் வந்துடுச்சு. உடனே அவங்களும் கிச்சனில் போய்ட்டு ரோகிணிக்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏமா அப்படியா சொன்னாங்க அப்படின்ற மாதிரி. உடனே ரோகிணி வந்து, இல்லை ஆண்டி அங்கே இங்கிலீஷ்லேயே நிறைய பேசுனாங்க, அவங்களுக்கு ஃபுல்லாக புரிஞ்சுக்காம ஏதோ வளர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்புறம் முத்து வந்து அந்த செக்கை வந்து அவங்க அப்பாட்ட கொடுக்குறாரு. ஏன்டா ஏன்ட்ட கொடுக்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா, என் வாழ்க்கையிலே ஃபஸ்ட்டு டைம் நான் இவ்வளோ அமௌண்ட் சம்பாரிச்சிருக்கேன், அதுவும் ஒரே நாளே சம்பாரிச்சிருக்கேன், எத்தனை சவாரி போனாலும் இது கண்டிப்பாக சம்பாதிக்க முடியாதுப்பா ஒரே நாளில் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அப்போ விஜயா வந்து, என்னங்க ஏதோ பணம்னா வெறும் அட்டையை தூக்கிட்டு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லைப்பா அவங்க அமௌண்ட்டு வந்து அக்கௌண்ட்டில் போட்டுறதா சொல்கிறாங்க, நான் போய் அக்கௌண்ட்டில் போய் எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை வந்து, ஏன்பா என்கிட்ட கொடுக்குற, நீ சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ வந்து அந்த பணத்தை வந்து வீடு கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே முத்தும் சரின்னு சொல்லிடுறாங்க. விஜய் அண்ணாமலை கிட்ட வந்து என்னங்க ஒரு லட்சம் சம்பாரிச்சு சொல்லிட்டு ரொம்ப தான் பீத்திக்கிறான் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாங்க, அவன் இவ்வளோ அமௌண்ட்டு சம்பாரிச்சு ரொம்ப பெருமையாக நினைக்கிறான், அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து ஏன்ட்ட கொடுத்தான் பார்த்தியா, அதுவே ரொம்ப சந்தோஷம். இதே மனோ ஜெயிச்சிருந்தானா அந்த அமௌண்ட்டு வீட்டு வாசலில் கூட என்ட்ரி ஆயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதுக்கிட்டோன்னா விஜயாவுக்கு பயங்கர பல்ப் ஆயிடுது. எப்படியோங்க நம்ம முத்து மீனாக்கு ரூம் கட்டுறதுக்கு இப்போ ஒன் லேக் சேவ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.